இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டுக்கான லாப ஈவுத் தொகை ஐந்து புள்ளி ஐந்து சதவீதம் நெகிரி செம்பிலான் பட்டதாரிகள் கூட்டுறவு கழக உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் எனும் அத்தகவலை அக்கழக தலைவர் முனைவர் டாக்டர் பழனி முத்துசாமி அறிவித்தார். நேற்று இங்கு விஸ்மா சிஸ்வஹா மண்டபத்தில் நடைபெற்ற அக்கழகத்தின் ஆண்டு பொதுக்கூட்டத்திற்கு தலைமையேற்று உரையாற்றிய அதன் தோற்றுநருமான அவர், இதன் இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு லாப ஈவுத்தொகை ஐந்து புள்ளி இரண்டு சதவீதம் என குறிப்பிட்டார். கடந்த ஆண்டை காட்டிலும் இவ்வாண்டு கழகத்தின் வருமானம் ஐம்பத்தி ஏழு சதவீதம் அதிகரித்து உள்ளது என்றும், செலவு போக கடந்த ஆண்டுக்கான மொத்த ஆதாயம் ஒரு லட்சத்து முன்னூற்று தொன்னூற்று ஆறு ரிங்கிட் எழுபத்து ஆறு சென்னாகும் என குறிப்பிட்டார். இவ்வாண்டுக்கான இதன் இலக்கு இரண்டு லட்சம் ரிங்கிட் ஆகும் என்றும் பழனி தெரிவித்தார். மேலும் அந்த இலக்கை அடையும் திட்டமாக புதிய முதலீடு திட்டங்கள் மற்றும் புதிய தொழில் தொடங்கும் திட்டங்கள் குறித்து கழக வாரிய இயக்குநர் வாரியம் ஆலோசனை நடத்தி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். அதேவேளை இந்த இடைப்பட்ட காலத்தில் கழகம் மேற்கொண்ட சில முதலீட்டு திட்டங்களில் தோல்வியடைந்தாலும் கூட அதனால் எந்தவொரு நஷ்டத்தையும் கழகம் எதிர்நோக்கவில்லை என அவர் சுட்டிக்காட்டினார். அதேவேளை கழக உறுப்பினர்கள் கழகத்தின் சேமிப்பு திட்டத்தில் பங்கு பெற வேண்டும் எனும் அறிவுறுத்தலை பழனி முன்வைத்தார். ஆண்டு பொதுக்கூட்டத்தை அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்து பேசிய சிரம்பான் ஜெயா சட்டமன்ற உறுப்பினர் பி குணா, இந்திய பட்டதாரிகள் சங்கம் தொடங்கி பட்டதாரிகள் கூட்டுறவு கழகம் வரை சிறந்த தலைமைத்துவம் கொண்ட மாணவர்களை செதுக்கி சாதனை படைத்துள்ளார் என கழக தலைவர் டாக்டர் பழனிக்கு மகுடம் சூட்டுவதாக கூறினார். இன்று நாட்டிலேயே தலைசிறந்த இந்திய கூட்டுறவு கழகங்களாக திகழக்கூடிய தேசிய நில நிதி கூட்டுறவு கழகம், நேசா பல்நோக்கு கூட்டுறவு கழகம் வரிசையில் எதிர்காலத்தில் பழனி தலைமையிலான என் எஸ் பட்டதாரிகள் கூட்டுறவு இடம்பெறும் காலம் வெகு தூரமில்லை என குறிப்பிட்டார். மேலும் இக்கூட்டத்தில் கழக இயக்குநர் வாரியம் சுற்றுலாத்துறை தொழில்நுட்பம் தொடங்குவதற்கான தீர்மானத்தை முன்மொழியவே அது கழக உறுப்பினர்களால் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. இதனிடையே இக்கூட்டுறவு கழகத்தை பொதுமக்களுக்கு அறிமுகப்படுத்தும் நோக்கத்துடனும் வருமானத்தை ஈட்டும் திட்டமாகவும் மெது ஓட்டப் போட்டி ஒன்றை ஏற்று நடத்தலாம் என முன்மொழியப்பட்டது.
ஒரு வருஷ வருமானம் வந்து எழுநூறு வெள்ளி தான். மாச வருமானம் இல்ல, வருஷ வருமானம் எழுநூறு வெள்ளி தான். இப்ப பெரும்பாலும் வந்து பெரும்பாலும் வந்து எல்லா கோஆபரேட்டிவ்லையும் வந்து தலைவருக்கு கொடுக்கல, பணியாளருக்கு மட்டும் சம்பளம் கொடுக்குறோம். போர்ட் மெம்பருக்கு வந்து ஃபிக்ஸ் அலவன்ஸ், ஒரு மீட்டிங்க்கு இவ்வளோ, வருஷத்துக்கு இவ்வளோ, அவ்வளவுதான். இதான் நம்ம கொடுத்தது. போன வாரம் கூட ஒரு ஐயாயிரத்தி லட்சம் வெள்ளி கொடுத்துருக்காங்க. இதான் அவங்க கொடுத்த வருமானம் எல்லாருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா இன்னொரு இன்னொரு விஷயம், நம்ம கோஆபரேட்டிவ் வந்து முதல்ல வந்து நம்ம சொன்ன மாதிரி சேமிப்பை நம்ம அதிகரித்தோம், எல்லாத்தையும் என்கரேஜ் பண்ணிட்டு இருந்தோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஆசிரியர்களுக்கும் இல்லை நம்ம இயக்கத்தை சார்ந்தவர்களுக்கும் கடன் உதவி செஞ்சோம். மூணாவதா வந்து நம்ம என்ன செஞ்சோம்னு சொன்னா, தனியார் துறையில வேலை செய்யறவங்களுக்கு சம்பளத்தை பிடிக்கிற மாரி வந்து கடன் உதவி செய்ய ஆரம்பித்தோம். அப்போ நான்காவது வந்து அரசு துறையில வேலை செய்யறவங்களுக்கு பீரோ அங்காசா மூலியமா டிடக்ஷன் செய்யறதுக்கு நம்ம ஆரம்பித்தோம். ஐந்தாவதா வந்து நம்ம என்ன செஞ்சோம்னு சொன்னா, ஒரு சில நிறுவனங்களை வந்து முதலீடுகள் செய்தோம். செக்யூரிட்டி கம்பெனியும் சரி, இல்லை மற்ற மற்ற கம்பெனிகளும் சின்ன சின்ன பப்ளிக் மியூச்சுவல் அந்த மாதிரி இடத்துல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் செஞ்சோம், முதலீடு செஞ்சோம். இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் மேலே போயிட்டு, ஏன்னா அந்த நிதியோட சரிங்களா முதலீட்டோட எண்ணிக்கை அதிகரிக்கிறதுனால நம்ம என்ன செஞ்சிருக்கோம்னு சொன்னா, பெரிய பெரிய துறைகளில் உள்ளவங்க, இந்த பெரிய பெரிய நிறுவனங்களை நடத்துறவங்க அவங்க பெரிய அளவிலான தொகையை எதிர்பார்க்குறாங்க. பெரிய அளவுன்னு சொன்னா ஒரு மில்லியன், ரெண்டு மில்லியன் இந்த மாதிரி. இப்போ இந்த மாதிரி நிதி கேட்கறவங்களுக்கு வந்து நம்ம புதுசாக என்ன ப்ரொப்போஸ் பண்ணியிருக்கோம், செஞ்சு செய்ய ஆரம்பிச்சோம்னு சொன்னா, அவங்க வந்து அவங்களோட எசட் இருக்கும், அர்த்தானா இருப்பாங்க, ப்ராப்பர்ட்டி வச்சிருப்பாங்க. அதை வந்து லீகலா சார்ஜ் பண்ணிட்டு நார்மலா கொடுக்குறவங்க கொடுக்குற வட்டியோட அதிகமான விகிதாச்சாரத்தில் வந்து நான் அவங்களுக்கு கடன் கொடுத்து அதை நம்ம கலெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து தற்கால ஆரம்பிச்சிருச்சு. நிறைய பேர் இந்த மாதிரி வராங்க, பிசினஸ் மேனு.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.